வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் அடுத்த பரபரப்பு அதிமுக கூட்டணியில் இணையும் விசிக, ஸ்டாலினுக்கு செம சாக். சிஎம் நாற்காலி அதிமுகவுடன் கூட்டணி, விஜய் போட்ட கண்டிஷன், அதிர்ந்து போன டெல்லி தலைமை. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருதுன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில தான் அதிமுக மற்றும் திமுக இடையே மட்டும்தான் போட்டி என்ற நிலைமை மாறி விஜய் அவர்களும் களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 தேர்தல் களம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த முறையும் திமுக ஆட்சியை தமிழகத்தில் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறார். மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக விஜய் அவர்களையும் தங்கள் கூட்டணியில் இணைத்து ஆட்சியை பிடித்து விடலாம் என்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் அதிமுக அழியக்கூடாது என்று திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக அட்வைஸ் செய்வது கூட்டணி கணக்குக்காக அல்ல என்று MP Ravikumar கூறியுள்ளார். அதிமுகவை அடித்துவிட்டு அந்த இடத்தை பாஜக பிடிக்க நினைப்பதாகவும் அந்த சதி திட்டத்திற்கு அதிமுக ஆளாகிறதே என்ற ஆதங்கத்தில் தான் அப்படி சொல்வதாகவும் கூறியுள்ளார். மேலும் இபிஎஸ்க்கு சமூக நீதி மீது எந்த பற்றும் இல்லை என்ற அவர் அதிமுக என்ன ஆஃபர் கொடுத்தாலும் அங்கு போக வாய்ப்பே இல்லை என்றும் கூறி பரபரப்பை கிளப்பியுள்ளார். சிஎம் நாற்காலி அதிமுகவுடன் கூட்டணி, விஜய் போட்ட கண்டிஷன், அதிர்ந்து போன டெல்லி தலைமை. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறது. அதே சமயத்தில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில தான் அதிமுக மற்றும் திமுக இடையே மட்டும்தான் போட்டி என்ற நிலைமை மாறி விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 தேர்தல் களம் பரபரப்பாக பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் NDA கூட்டணியில் விஜய் அவர்களை இணைக்க அதிமுக மட்டுமல்லாமல் டெல்லி மேலிடமும் முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக டெல்லியில் இருந்து முக்கிய நிர்வாகி ஒருவர் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் முதல்வர் நாற்காலி தங்களுக்கே வேண்டும் என்று கூறியதாக தெரிகிறது. பின்னர் துணை முதல்வர், மத்திய வாரிய பதவிகள் உள்ளிட்டவைகளை வழங்க முன்வந்ததாம். ஆனாலும் விஜய் அவர்களின் தரப்பு ஏற்க மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.